Welcome to Crazy Mozhi. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா குச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் தான் இருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், வர ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெறுதுன்னு. எனக்கு இதுனா வரைய சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. அவங்களுக்காண்டியும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டியும் நாங்கள் இன்றைக்கி குச்சனூர் போயிருக்கோம். உங்களுக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிக்கிறோம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இல்லை, அதை பார்த்து நீங்களும் அந்த கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா குச்சனூர் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. தனுசுலேருந்து மகரம் இடப்பெயர்ச்சி செய்கிறாரு சனி பகவான். ஃபஸ்ட்டு ராசியான மேச ராசியை பார்த்தோம்னா அவங்க எங்கே போகணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி போகணும். செகண்டு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா சனி பிடியிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது, அவர் பிடிக்காதவர் யாருமே இல்லை. அதனால் சொல்கிறேன், நீங்களும் அதுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஒரு தடவை குச்சனூர் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மிதுனம் மிக கவனம், மந்திராலயம் போவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் போயிட்டு வாங்க, நானும் பார்த்தேன். கடகம், கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப சண்டைகள் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக போயிருங்க கடகராசிக்காரங்க. குச்சனூர் ஒரு முறை உங்களால் முடிஞ்சால் சாரபவானி, கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி கோயிலுக்கு போய் பசு நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க.
போயிட்டு வர பாருங்க.
ஏற்கனவே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து என்ன ராசி வேணால் சிம்மம். எதிரிகளை சாமர்த்தியமாக போங்க. எதிரிகள் நிறையா இருப்பாங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. சனிக்கிழமை போய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க, அந்த எல்லாம் நமக்கு நல்லதே செய்வார். சிம்ம ராசிக்காரங்க கடையநல்லூர் சரணாகதி அடைங்க, திருக்கடையநல்லூர் அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. கன்னி ராசிக்காரங்க அப்படி எங்கே போகணுன்னா கணவன் மனைவிக்கு ரொம்ப சண்டை வரும், கோர்ட்டு வர போகணும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக என்ன செஞ்சிருங்க, சனி பயிற்சியில் கண்டிப்பாக இந்த சனி பகவானை ஒரு முறையாவது போய் சந்திச்சு வாங்க. சுவாமி மேலே திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை நல்ல வாய்ப்பு ஏற்படும்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் சுவாமி மலை போங்க, இல்லை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. துலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமா பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறையா தொலைஞ்சிரும் அப்படின்னு இந்த சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து போயிட்டு வந்துங்க. துலாம் வந்து பட்டீஸ்வரர் போய் கும்பிடுவது நல்லது. பட்டீஸ்வரரை பற்றி ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. அதனால் ஒரு தடவை போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசி வந்து என்ன அப்படின்னா தொட்டது தொடங்கும்.
விருச்சக ராசிக்காரங்கன்னா
வேறு எதுக்கும் வேறு குடும்ப பிரச்சனைக்கோ வேறு எதுக்கும் போய் ஜாமீன் கையெழுத்தோ ஏதோ போட்டுறாதீங்க. நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா காளகஸ்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு, வழக்கில் வெற்றி, காது மூக்கில் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு பிள்ளையார் பட்டி கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். இந்த சனி பயிற்சியால் ஒரு பிரிந்தவர்கள் கூடுவார்கள், தொழில் மாற்றம் உண்டு. ட்ராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மித்தபடி ஒன்றும் இருக்காது.
மகரம் தென்திசை குடித்திட்டை ஆலங்குடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது மகர ராசிக்காரங்க.
மகரம் தென்குடித்திட்டை ஆலங்குடி. தென்.
கும்பம் உறவினர்களுக்கு வாக்குவாதம் வேண்டாம். சீட் பெல்ட்டு போட்டுட்டு எந்த இதுனாலும் வண்டியை ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ரொம்ப அவசியம். வண்டி வாகனத்தில் வித்தை காட்ட வேண்டாம். கீழ்பெரும் பள்ள நரசிம்மர் கேது ஸ்தலம் போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் உங்களோட இதை கழிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. மீனம் சூப்பராக இருக்குது. இது நான் வரைய பட்ட கஷ்டம்லாம் மீனத்துக்கு போயிருச்சு. சூப்பர் லாபம், வெற்றி, வெற்றி மேலே வெற்றி குவிய போகுது. ஒரு முறையாவது போய் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. பழனி ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இது நான் வரைய எனக்கு ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க குடும்பம் இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்கணும்னு நான் அர்ச்சனை பண்ணிட்டேன். அதனால் thanks for வாட்சிங். நீங்களும் ஒரு தடவை குச்சனூர் போக முடிஞ்சால் போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். அப்படி போக முடியலைன்னா சிவன் கோயிலில் இருக்க நாளைக்கு நடைபெறக்கூடிய இதில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும்.